எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் லேசா அப்படியே தூக்கம் வர்ற மாதிரி
என்ன உங்களுக்கும் வருது தூக்கம், தூக்கம் வரக்கூடாது.
கண்டுபிடிச்சாச்சு. அதாவது ஒரு மனுஷன் பன்னிரெண்டு வருஷமா ஒரே இடத்துல குளிக்காம தலையில என்ன வைக்கணும்னா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
சரி, ஆமா, சரி, ஐயய்யா, ஆடாம அசையாம குளிக்காம தூங்காம சாப்பிடாம இருந்த இடத்துல ஒரு மனுஷன் பன்னெண்டு வருஷம் இருந்தா
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? நீங்களே கற்பனை பண்ணிக்கிடுங்க. பல் தேய்க்கலாம் ஒரு நாளைக்கே முன்னால வந்து பேச முடியலையே, உண்மைதானே?
ஆமா. அதே போலவே வல்லரக்க ராட்சசனானவன் ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக பகவானை மனதில் நினைத்தவன் இருக்கும் பொழுது வல்லரக்க ராட்சசனானவன் காற்றடித்து மணல் குவித்து கரையான் பூத்து மாதிரி இருக்கான்.
சரி, ஆமா, ஆமோ, புத்து மாதிரி இருக்கா வல்லரக்கு?
காற்றடித்து மரம் தலை மாற்றி பூச்சொரிய கொண்டையிலே சுரகுருவி கூடுபட்டி முட்டையிலே அப்படி பகவானை மனதில் கொண்டு ஈராறு பன்னிரண்டு வருடம் தவம் இருக்க கைலாச மலையில் என்ன நடக்கும் தெரியுமா?
ஆமாம்மா, முட்டையில இருக்க என்னம்மா?
ஆறு வேளை கைலாசத்தில், ஆறு வேளை கைலாச
வீடியோவா? வீடியோ எடுக்கணும், ரவுண்டு
ஆண்டவனோ சிவ இறையோ எங்களுக்கும் சங்கரே ஈஸ்வரிய பார்வதியா ஆறு கொண்டு கைலாச அசையாத கைலாச அங்கும் எங்கும் அசைவதே நகலாத கைலாஸ் ஐயா நகலாத கைலாஸ் ஏ அங்கும் எங்கும் நகல்வது அடே. அவளை ஆறு கைலாச பர்வதத்திலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானத்திலே தாயாகப்பட்ட பார்வதிதேவி இருக்கிறார்.
ஆமா, என்னம்மா கேக்குறான்?
ஆண்டவா பரம்பொருளே,
என்ன பார்வதி, என்ன பார்வதி,
இந்த அசையாத கைலாசம் அங்கும் எங்கும் அசைய காரணம் என்ன?
கைலாசம் அங்கே இங்க அசைஞ்சா என்ன, அசையாம போனா என்னன்னு போவாதே பார்க்க வேண்டியதானே?
ஆண்டவா நகலாத கைலாசம்.
என்ன தேவையில்லாம கொஸ்டின் கேட்டு என்ன பாடா படுத்துத?
அதாவது ஒரு வீட்டுல கணவன் மனைவின்னு சொன்னா மனைவி கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும் கணவர் பதில் சொல்லாம போயிட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அன்னைக்கு அவரு தொலைஞ்சான்னு அர்த்தம்.
என்ன? சரி சரி, மனைவி கேட்ட கேள்விக்கு இல்ல மாப்பிள்ளை பதில் சொன்னா அவன் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில தான் போயிருக்கணும்.
அவன் இருந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த அம்மா கேள்வியை கேட்பான்.
நான் என் வீட்டுக்காரி என்ன கேள்வி கேட்டாலும் சரி, ஒரு சிரிப்பு மட்டும் சிரிப்பேன்.
ஏ ஏக்கு
என்ன கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி, முழிச்சாலும் சரி, உருட்டாலும் சரி, பரட்டாலும் சரி, வாயிட்டு சிரிச்சா அதுக்கு ரெண்டு சேர்த்து பேசுவான். உங்க காலத்துல அப்படி பேசியிருப்பீங்களா? சரி.
அதே போலவே கைலாச மலையிலே இந்த அழகப்பட்ட பார்வதா தேவியான நினைக்கும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்னார், அடியே அம்மா பார்வதி, இந்த அசையாத கைலாசம் அங்கும் இங்கும் அசைய காரணம் யார் தெரியுமா?
ஆமா, நினைக்கும் போது என்ன பகவானே இந்த கைலாச மலையை எதுக்கு இப்படி அசைஞ்சிட்டு கிடக்கு?
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்க ராட்சதனானவன் இமயமலை சாரலிலே ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவமிருந்து வருகிறான் அம்மா.
என்ன பண்ணுதான்? நான் வல்லரக்கன்னு ஒருவேளை கடப்பாறையை போட்டு தென்னுதானோன்னு பார்த்துட்டேன்.
ஐயா அம்மா, ஒரு வருடம் அல்ல, இரு வருடம் அல்ல,
என்ன என்ன மூணு வருஷம் இல்லை, நாலு வருஷம் இல்லை.
பன்னிரண்டு வருடங்களமாக பாரதமானது செய்து வருகிறான் என்று சொல்லும் பொழுது ஆதிபரா சக்தியானவர் சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, உங்களை நினைத்து பன்னிரண்டு வருடங்களுமாக தவம் இருந்து வருகிறான், வேணுமோ கேட்டு கொள்ளுங்களே ஐயா
சரி, என்ன சீக்கிரமா கொடுத்து அனுப்புங்க. இலைய விரிச்சுட்டாங்க, தேங்காவை தூக்கி வச்சுட்டாங்க.
அப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் சொன்னார், அடியே அம்மா பார்வதி, அவனை போய் வல்லரக்க பாலகனை அழைத்து.
ஆமா, என்ன உங்களால முடியாதுன்னு சொன்னா அப்ப யார அனுப்ப போறீங்க?
இப்பந்தான் ஆடியன்ஸ் ஒரு கேள்வி கேட்க போறோம்.
தூக்கி இந்த பக்கம் போடு அந்த கொஸ்டினை,
லேச உறக்க வருதில்ல.
அல்லனா இந்த பக்கம் தூக்கி போடு.
அதாவது ஆண்டவன் சிவபெருமானுடைய தூதுவன் யாரு
என்ன ஆண்டவன் சிவபெருமானுடைய தூதுவன் யாரு? இதுதான் இதுதான் கொஸ்டின்.
சொல்லுங்க பாப்போம். சொன்னா இவர் நூறு ரூபாய் தருவார்.
சரியா சொன்னா அண்ணாவி கையில பேங்க்ல தான் இருக்கு, நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. நீ களத்துலையும் கிடையாது, களத்துலையும் கிடையாது. நான் ஒரு பண்டாரம்.
நம்ம கம்மியாகி ரொம்ப நாள் ஆச்சு.
அண்ணா அண்ணா கிட்ட தான் இருக்கு, கேட்டு செக்ல இருக்கு.
எண்ணும் போது யாரும் இல்லைல்ல.
ஆ
என்னது வேலை மட்டும்தான், வேலைக்காரங்க வே என்னதை மட்டும்தான் நாங்க
கேள்விக்கு பதில சரியா சொல்லுங்க, பேங்க்ல இருந்து நானே எடுத்து வந்துருந்தேன்
என்னத
பணத்தை.
அவர் வச்சிருக்க மூக்குப்பொடி எடுத்து வருவாரு.
மூக்குப்பொடியெல்லாம் விட்டு பல நாளாச்சு.
சோமாயிரம்.
சரி, இப்ப என்னம்மா கொஸ்டின்?
ஆண்டவன் சிவபெருமானுடைய தூதுவன் யாரு? நம்ம கோயிலே இருக்காரு.
சரி, இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, அடுத்த வருஷம் நாங்க சொல்லுவோம்.
அம்மா அப்படியா? அடுத்த வருஷம் கரெக்டா சொல்லிடுவீங்களா?
கேட்டா கரெக்டா சொல்லிடுவோம்.
ஏ காணல் அடிக்குது, கை காலு நோகுது,
கைகாலு நோக்குது.
ஏ மேகல் அடிக்குது, வந்தலாகுது, எப்பா இன்னமும் காணலைய அரக்கனை, இன்னமும் காணலைய, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண, எப்போ காண்பேனோ அரக்கனை.
இன்னமும் காணலையே. எப்போ காண்பேனோ அரக்கனே.
அப்படி இமயமலை சாரலை நந்தீசனார் வல்லரக்க ராஜனை அங்கு எங்கும் தேடி பார்க்காரு.
அங்கு இங்குமாக அரக்கனை தேடுறாரு.
வல்லரக்க ராட்சதனை காணவே இல்லை.
ஆத்திர அவசரத்துக்கு நம்ம தேடி போற ஆள் கிடைக்காது.
ஏன்னு சொன்னா வல்லரக்க ராட்சதன்
என்ன
சரி வாங்க, நம்மளும் ஒரு போட்டோ எடுக்க. மகேஷ், மகேஷ், ஏ மகேஷ், இங்க வா.
போயிருப்பாங்க.
அம்மா நாளைக்கு ஃபங்க்ஷன்ல.
ஆ, அப்பவே காலையில போயிருப்பாங்க. சரி, ஆமா,
அதே போலவே வல்லரக்க ராட்சதன் இந்த அரக்கன் இங்கதான் எங்கேயோ இருக்கான்
இந்த ஏரியாக்குள்ளதான் சத்தம் கேக்கு. இந்த ஏரியாக்குள்ள
அப்படின்னு சொல்லி நந்தீசனானவர் வல்லரக்க ராட்சதன் அழைத்தார். ஏ உடனே பார்த்தார் வல்லரக்க, ஆண்டவன் சிவபெருமான் தான் நம்மளை தேடி வந்துட்டார் போலயே அப்படின்னு சொல்லி வல்லரக்க ராட்சதனானவன் புத்த உடச்சிட்டு வெளியில வந்து பார்த்தார் வல்லரக்கே.
இருக்க. சரி, ஆமா, என்ன தாயி
காக்காரு ரெண்டு கொம்பு இருக்கு, பின்னாடி ஒரு வாய் இருக்கு.
ரெண்டு கொம்பு இருக்கு, கடியை தவிர்த்த கழிச்சு உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு.
காலை மாடுன்னு சொன்னீங்கன்னா உன்னை நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? கொம்ப வச்சு குத்தியே தூக்கிடுவேன்.
அப்படியா?
ஆ, என்ன
ஏ அரக்கா, ஏ நீ ஒண்ணும் கவலைப்படாதப்ப, நான் சொல்லுத மட்டும் நீ கவனமா கேளு.
சொல்லுங்க.
ஆண்டவன் சிவபெருமான் நம்ம
நீங்க பெரிய ஆளா இருக்கட்டும், என்ன நீங்க கைலாசம் அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா, வருவனா இந்த அருக்கு பச்சளையால் செய்யப்பட்ட பச்சிலம் கொள்கை.
என்ன? சரி,
இது உன்னுடைய இடவாயிலும் கடவாய்.
அக்கா முழுங்கி விழுங்கி தொலைச்சிடாதப்பா, பிட்டியிலும் முளைச்சு போவோம்.
என்ன பீட்டியில உழைச்சின்னு சொன்னா அங்கே குப்பை கோப்புற விழுந்து கிடப்பேன்.
குப்புற குப்புற விழுந்து என்ன கைலாசம் போத.
மெதுவா தவுண்டு தவுண்டு போ.